ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் அசுவினி தேவர் அருளிய துல்லிய ஆசி நூல். 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை. ஞான சூட்சம மகா பலத்தை நாம ஜபம் கொண்டே அடைய ஞானமாக ஞானிகள் பூஜையை ஞாலமதில் அருளிய அரங்கனே. அரங்கனே உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது சிலை திங்கள் வரங்களென முதல் திகதி கதிர்வாரம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் முதல் நாள் 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை. வழங்குவேன் துல்லிய ஆசி ஆசிதனை அசுவினி தேவர்யானும் அகிலத்தில் ஞானம் பெற உரைப்பேன். வாசி வென்ற ஞானிகள் படை வளம் வந்து அரங்கன் பிரணவ குடிலில் குடிலில் வரம் தந்து அருளி வர குருவே என தேடி வரும் மக்களுக்கு தேடிய ஞானிகள் பூஜை வழி தெய்வ பலம் தானாய் கிட்டும் கிட்டுமே. அறிவு தெளிவு திடம் குறைகளை தன்னுள் வாரா தடுத்து இட்டமுடன் சரணாகதி தன்னை இறைவழி ஈடுபாடாக்கி இனிதே இனிதே கழி துன்பங்கள் கடந்து எல்லாம் அவன் செயலே என கனிவும் துணிவும் கூடிட உலகில் கண்ணியமுற நடந்து சிறப்பர் சிறப்பர் தர்மவான்களாக சிந்தையில் குருவருள் நிற்க மறுப்பின்றி அறப்பணிகள் செய்து மண்ணுலகில் தனித்துவம் அடைவர். அடையவே அரங்கமகானின் சக்தி மிகு அன்னதான சேவை வழி தடையற தொடர்ந்து வந்து தரணியில் தர்ம பலம் பெருக்கி பெருக்கியே எங்கும் ஞானிகள் பிரம்ம சக்தியாக வெளிப்பட கருத்தாக சேவையாற்றி வர கருணை மிக்க அரங்கன் தயவால் தயவாலே ஞானிகளாவார். தரணிக்கு நல்ல தலைமையை தயவோடு தருகின்ற சக்திகளாக தாமுரைப்பேன் உலகோர் சிறந்து சிறந்துமே ஞான தலைமையை சித்துமிகு ஞான ஆட்சியை பரந்த உலகமெல்லாம் படைப்பர். பாடி வந்த துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.